Welcome to Mary Kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிறது உளுத்தங்கஞ்சி. உளுந்தை வந்து கஞ்சி வைக்கிறது. உளுந்து வந்து ரொம்ப நல்லது. இரநூத்தி ஐம்பது கிராம் உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு பெரிய தேங்காய் திருவி பூ எடுத்து வச்சிருக்கேன் பால் எடுக்கிறதுக்காக. தேவைக்கேற்ற சுக்கு, கால் கிலோ பனவெல்லம், ஏலக்காய் கொஞ்சம், கொஞ்சம் ஒரு பிஞ்சு உப்பு. செய்கிற முறையை பார்க்கலாம் வாங்க. முதல்ல உளுந்த நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துருக்கணும். பனவெல்லத்தை உடச்சி காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். சுக்கும் ஏலக்காயும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி வைக்கணும். ஏன்னா அகலமான பாத்திரம் எதுக்குன்னா பொங்கி வரும். உளுந்து காய்ச்சின உடனே அது நல்லா பொங்கி வரும். அதுக்காக கொஞ்சம் பெரிய பாத்திரமா எடுத்து வச்சிருக்கேன். தண்ணி பாருங்க நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்ம உளுந்த ஊற்றி கிளறணும். இங்கே பாருங்க, ஊற்றி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இது நல்லா வெந்ததுக்கு நல்லா பொங்கி வரும். அது வரையும் நல்லா கிளறணும். உளுந்து வந்து ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இந்த மாதிரி கஞ்சியா காய்ச்சி குடிக்கிற சமயத்துல நல்லா ஒல்லியா இருக்கவங்களுக்கு நல்லா சத்து வரும். எல்லாருக்குமே நல்லா பலத்தை கொடுக்கும். நெஞ்சு சளியா இருக்கவங்களுக்கு நெஞ்சு சளி முறிச்சிடும். சளி உள்ளவங்க தொடர்ந்து இதை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா சளி நெஞ்சு சளியே பிடிக்காது. பாருங்க, நல்லா காய்ச்சாச்சு. இப்படிதான் இருக்கணும் பதம். அரை மணி நேரம், முப்பது நிமிஷம் இல்லாட்டி நாற்பது நிமிஷம் நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பனவெல்லம் காய்ச்சின தண்ணீரை சேர்த்துக்கிறோம். நல்லா சேர்த்து கிளறிட்டு கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். லைட்டாக கொஞ்சோண்டு சேர்த்து நல்லா கிளறிட்டுங்க. நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லா இருக்கும் கஞ்சி குடிக்கிறதுக்கு. தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறத ஊற்றிக்கணும். ஊற்றி நல்லா கிளறிட்டு கொதி வரணும். கொதி வந்த பிறகு நம்ம இறக்கிடலாம். சுக்கும் ஏலக்காயும் பவுடர்.
நல்லா கிளறி விடுங்க. இந்த கஞ்சி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி பிடிச்சிருக்கவங்க, நெஞ்சு சளி, மார்பு சளி இருக்கவங்களாம் அடிக்கடி இதை செய்து சாப்பிடலாம். நல்ல சத்தான கஞ்சி கூட இது. செய்து பாருங்க, உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான கஞ்சி. கொதி வரட்டும், இறக்கிடலாம். இதோ நல்லா கஞ்சி கொதிச்சிருச்சு. இனிமேல் ஸ்டவ்வை நிறுத்திடலாம். அது மாதிரி டிஸ்பிளேல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.